வணக்கம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு டிவிஎஸ் கிங் ஆட்டோக்கள் நவீன அம்சங்களுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் வந்த ஆட்டோக்களை விட மலிவான விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் என்ன விலைன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு முதல் தடவையாக டிவிஎஸ் ஆட்டோக்கள் வந்திருக்கு.
டிவிஎஸ் ஆட்டோ வந்திருக்கு.
என்ன மாதிரி தங்கச்சி இது என்ன மாதிரி பொரண்டிகள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இது வந்து நாங்கள் இதுக்கு வந்து கம்பெனியால் இருபது இருபதாயிரம் கிலோமீட்டர் அல்லது இருபது மாதம் வாரண்டி.
ஓ ஆ இருபதாயிரம் கிலோமீட்டர் இல்லை இருபது மாதம் சர்வீஸ் எதுவும் கொடுக்குறீங்களா?
இருபது மாதம் வாரண்டி. சர்வீஸான அப்டேட் இன்னும் வர இல்லை, இப்போதான் புதுசாக வந்திருக்கு.
ஆ வந்து அதுக்குரிய இது வரும்.
அதுக்கான கேட்டலாக் அப்டேட் இன்னும் வர இல்லை.
அண்ட் அதை விட கொஞ்சம் நவீன அம்சங்களோட வந்திருக்கு இந்த ஆட்டோ. பாருங்க, டிவிஎஸ் ஆட்டோ.
புது மாடலில் வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் கூடவா.
ஓ ஒரு நவீன தோற்றம். மற்ற அதை விட கொஞ்சம் அகலமான வெட்டு வீதியான ஆட்டோ பாருங்க. உள்ளுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் அகலமான இதாக இருக்குது. இதுக்கு விலை என்ன என்ன மாதிரி?
இதுக்கு விலை வந்து பதிவு இல்லாம பதினேழு லட்சத்தி ஐம்பதினாயிரம்.
பதிவு இல்லாமல் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பதிவோட
பதினேழு லட்சத்தி ஐம்பதினாயிரம். பதிவோட பதினேழு லட்சத்தி எழுபத்தராயிரம்.
ஆ பதிவு காசு.
இருபத்தராயிரம் ரூபா பதிவு.
மற்ற இந்த ஆட்டோ எடுக்கிறாண்டா என்னம்மா இப்போ புக்கிங் பண்ணி புக் பண்ணி ஒரு கிழமை ஆகுமா அல்லது
புக் பண்ணி எடுக்கலாம்.
ஆ
ஸ்டோர்ல ஸ்டாக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஆ மேலதிகமாக இருந்தால் உடனே எடுக்கலாம்.
மேலதிகமாக இருந்தால் உடனே எடுக்கலாம். இல்லைன்னா நீங்க புக் பண்ணி ஒரு கிழமையால
ஒரு கிழமையில எடுக்கலாம். அதாவது ஆட்டோ வந்து நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னாலும் ஒரு வாரத்தில் எடுக்கலாம். அப்படி கூடுதலான ஆட்டோ வீட்டை இருந்தால் உடனே எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆட்டோவை பற்றி நாங்கள் வடிவாக பார்ப்போம். இதில் வந்து என்னென்ன அம்சங்கள் இப்போ புதுசாக இருக்குது? கொஞ்சம் இடம் வசதியாக இருக்குது. அகலம் கூடின ஆட்டோ. இப்போ பாருங்க, ஆட்டோக்குள்ள கொஞ்சம் அகலம் கூடின ஆட்டோ தான். அதை விட டேஷ்போர்ட் ஆ ரேட்
எஃப்எம் மூடு இருக்கு. மற்ற டபுள் லொக்கர் தந்திருக்காங்க.
ஓ
லைட்ஸ் தந்திருக்காங்க மேல. மற்ற அங்க கால் பாதம் வைக்கிறதுக்கும் இடம் இருக்கு.
ஆ கீழே
பிரேக் பிரேக் அமர்த்துறதுக்குமான இடமும் இருக்கு.
இடம் இருக்குது. அதை விட பாக்ஸ்
ஃபியூவல் லைட்ஸ் இருக்கு. ஃபியூவல் இது வந்து இது வந்து இப்பதான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆ எஃப்எம் இருக்குது.
ஒரு இதுலேயும் இல்லை இப்போ. மற்ற இந்த எஃப்எம் மூடு இருக்கு. ஸ்பேஸ் கொஞ்சம் கூட.
அதை விட ரெண்டு பாக்ஸ் வருது.
ஓ ரெண்டு பாக்ஸ் இருக்கு. நார்மல் லொக்கர் இருக்கு. ரெண்டு லொக்கர், ஒரு லொக்கர் தான் வாரது.
ஆ வாரது ரெண்டு லோக்கல் இப்போ வருது டிவிஎஸ்க்கு.
ரெண்டு லொக்கர் கொடுத்துருக்காங்க.
அதை விட மேனுவல் மீட்டர் தான் பெட்ரோலுக்கு இதில் வருது.
ஓ ஃபியூவல் டிஜிட்டல்
இது வந்து ஸ்பீட் மீட்டர் இதில் வருது. அதை விட
அதே மாதிரி ப்ளூடூத் பாட்டுகளும் போடலாம்.
ஆ ரேடியோவும் இருக்கு. ரேடியோ இருக்குது.
ஓ செப்பரேட்டாக நீங்கள் பாக்ஸ் செய்கிறனாலும்
அதை விட ஃபோன் சார்ஜர் இதில் வருது. ரெண்டு சார்ஜரும் இருக்குது, ஃபோன் சார்ஜர்.
ம்
அதை விட உங்களுக்கு இது வந்து ஆட்டோக்கள்லேயே கொஞ்சம் இடவசதி கொண்ட ஆட்டோ, அகலமான ஆட்டோ, உயரமான ஆட்டோ. அதாவது எல்லாரும் கூடுதலாக விரும்பப்படுற மாதிரி தான் இந்த வடிவமைச்சிருக்கு. பாருங்க, புரண்டியும் கொடுக்கணும் இருபதனாயிரம் கிலோமீட்டருக்கு. அதை விட சேஃப்டியாக ரெண்டு லொக் வருது.
ரெண்டு கதவு
நார்மலாக வர்ற ஆட்டோக்கள் மாதிரியே வருது. ரெண்டு கதவு அங்காலையும் வருது, இஞ்சாலையும் வருது. ஆட்டோன்ற அகலத்தை பாருங்க இப்படி இருக்குன்றது. அதை விட வந்த ஆட்டோக்களில் இது வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா குறைவு உங்களுக்கு தெரியும். பதினேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பதிவு இல்லாமல் உங்களுக்கு தெரியும். பதிவோட பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபா.
எழுபத்தொராயிரம். இன்ஜினுக்கு வந்து டபுள் கூலர் இருக்கு.
ஆ இன்ஜினுக்கு டபுள் கூலர் இருக்குது. சாவி இது பாருங்க, இன்ஜின் டபுள் கூலர் வருது இந்த இன்ஜினுக்கு. அதை விட லாங் ட்ரிப்புக்கு நான் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளலாம். அதை விட கார்பரேட்டர் வருது. இது வந்து இன்ஜெக்ஷன் இல்லை, கார்பரேட்டர் மாடல். பெட்ரோலும் நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி. பெட்ரோல் எவ்வளோ இப்போ பாவிக்கும்?
லிட்டருக்கு லிட்டருக்கு வந்து முப்பது முப்பது ப்ளஸ்.
ஆ ஒரு லிட்டருக்கு முப்பதனாயிரத்துக்கு கூட வேலை செய்யும்னு சொல்லியிருக்கணும். அதான் லாங் ட்ரிப்புக்கு இன்னும் கூட வேலை செய்யும். அதை விட பாருங்கள் இன்ஜினை. இது வந்து நார்மலாக மேனுவல் இன்ஜின் தான், எலக்ட்ரானிக் இல்லை. அதை விட நல்ல டபுள் கூலரும் வருது.
சம்டைம் நாங்களாவே செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ அதை விட டிவிஎஸ் கிங் ஜிஎஸ் ப்ளஸ்
ஓ, டிலுக்ஸ்
டயர்கள் வந்து நார்மல் சைஸ்லேயே வருது, வந்த சைஸ் தான் நார்மலாக. அதை விட பின் இது பவர் வந்து மஞ்சள் கலரில் கொடுத்துருக்கணும். எல்லா ஆட்டோக்களுக்கும் மஞ்சள் கலர்லேயே வருது. அதை விட நம்பர் பிளேட் லைட் வருது. இப்போ நார்மலாக பஜ வேறு ஆட்டோக்களுக்கு நம்பர் பிளேட்டுக்கு லைட் வராது, இதுக்கு நம்பர் பிளேட் லைட் வருது. அதை விட அம்சங்கள் அழகான தோட்டத்திலே இருக்குது பாருங்க. இருபது மாதம் புரண்டி கொடுக்கணும். முன் பக்கத்தை பாருங்க, அழகாக இருக்குது. டிவிஎஸ் பேட்ச். அதை விட எக்ஸாவில் ஒரு பெரிய ஒரு லொக்கர் ஒன்று வருது. எக்ஸாவில் ஒன்று வருது. அதை விட ஒரு டிக்கி மாதிரி ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு இதுக்குள்ளே வந்து சாமான்கள் வைக்கக்கூடியதாக இருக்கும். பட்டி வந்து இருக்க வராது, பட்டி வந்து பின்னுக்கு வருது. இப்போ கூடுதலாக ஆட்டோக்கு இருக்காம வாரது. இதுக்கு எக்ஸாவில் வருது. அதை விட ஒரு சின்ன ஸ்டோர் மாதிரி இருக்குது பாருங்க. அதை விட பட்டி வந்து இங்கே தான் வருது. இந்த சீட்டுக்கு பின் சீட்டுக்கு கீழே உள்ளுக்கு தான் பட்டி வருது. அதை விட எல்லாம் புரண்டிக்கும் இதுக்கும் எல்லாம் ஒரு நல்ல ஒரு இதாக வந்திருக்கு ஆட்டோ. உங்களுக்கு ஆட்டோ வந்து இவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது பாருங்க. ஆட்டோ வந்து உயரம் கூடின ஆட்டோ. அதை விட எல்லாம் பொடியெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபிட்டிங், நல்ல இறுக்கமான பொடி. அதாவது டிவிஎஸ் ஆட்டோ உங்களுக்கு கூட தெரியும், லோட் ஏற்றுறதுக்கு லாங் ட்ரிப்புகளுக்கு வசதியான ஆட்டோ. அதாவது என்னத்துக்காகண்டா கொஞ்சம் உயரம் கூடின ஆட்டோ. ஆட்டோக்கள்லேயே பெரிய ஆட்டோ டிவிஎஸ் ஆட்டோ. ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின ஆட்டோ.
பாருங்க எவ்வளோ அது நீட்டான முறையில் இருக்கின்றதை. இந்த ஆட்டோ எல்லாம் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் யசோ மோட்டர்ஸ்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சேல்ஸ் வந்து லிங்கம் கூர்வாலிருந்து அந்த குளக் டவர் ரோட்டண்டு யசோ மோட்டர்ஸ் இதெல்லாம் இருக்குது பாருங்க. கூடுதலான ஆட்டோக்கள் இருக்குது. இந்த ஆட்டோக்கள் வந்து இவையிட்ட மேலதிக கையிருப்பு வந்தால் உடனடியாக எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி புக் பண்ணி ஒரு கிழமை செல்லும். ஒரு கிழமையில் உங்களுக்கு ஆட்டோ தருவினம். வந்து பச்சை கலர், சிவப்பு, நீல கலர் மூன்று கலர்லேயும் ஆட்டோ இருக்குது. தற்சமயம் பச்சையும் சிவப்பும் தான் இருக்குது. நீலம் வந்து நீங்கள் புக் பண்ணி உங்களுக்கு விரும்பின மாதிரி கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வாரத்தில் அவன் வந்து ஆட்டோ வந்து உங்களுக்கு தருவினம். அப்படி கூடுதலான ஆட்டோ தற்சமயம் இருந்தால் உங்களுக்கு உடனேயும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆட்டோ வந்து கூடுதலாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆட்டோ வந்து வெட்டு வீதியாக நல்ல அகலமான ஆட்டோவும் லாங் ட்ரிப்புகளுக்கு ப பயணிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. அதை விட இந்த சைட் கண்ணாடியெல்லாம் ஒரு வித்தியாசமான முறை உங்களுக்கு மடித்து விடலாம். அதை விட சில சில தொழில்நுட்பங்கள் இப்போ கொஞ்சம் கூட வந்திருக்கு. அதை விட இது வந்து நார்மல் இதுதான், ஒரு சென்சார் அப்படி ஒன்றும் இல்லை. நார்மல், அதை விட இன்ஜெக்ஷன் இல்லை, நார்மல் கார்பரேட்டர் தான். இன்னொன்று இதண்டா இதுக்கு ரேடியோ வருகுது. ரேடியோக்கள் சகல இதோடையும் வருது. அதை விட மேலே ஒரு லைட் ஒன்று இதில் வருகுது. சேஃப்டி, அதாவது சேஃப்டியான ஆட்டோ, வெயிட்டான ஆட்டோ. ரெண்டு பக்கம் கதவு வருது, உயரமான கதவு. அதாவது உள்ளுக்கு இருந்தால் வெளியில் வர இல்லாது. இப்போ நார்மலாக முதல் வார ஆட்டோக்களுக்கு கதவு இல்லை. அதை விட பெட்ரோல் நல்லா பாவிக்கும். பெட் பெட்ரோல் வந்து எட்டு லிட்டர் டேங்க். அதை விட முப்பது கிலோமீட்டர் ஷோர்ட் ட்ரிப்புக்கும் லாங் ட்ரிப்புக்கும் அதை விட கூட பாவிக்கும் என சொல்லியிருக்கிறேன். இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த ஷோரூம் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.